நவம்பர் 22 நமது அனுதினமன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி பிரகாசிக்கும் சுடர்கள். இன்றைய வேத வாசிப்பு பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 12 முதல் 16 வரை. ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதுமில்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்துக்கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாயிருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். குறிப்பு வசனம்: ஜீவ வசனத்தை பிடித்துக்கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். பிலிப்பியர் 2:14. குறிப்பிட்ட அந்த நகரத்திற்கு சென்றபோது நான் முதலில் கவனித்தது அங்கிருந்த சூதாட்ட நிலையங்கள், கஞ்சா கடைகள், மதுபான கடைகள் மற்றும் விபச்சார விடுதிகள். மேலும் அங்கே நிகழும் துர்ச்சம்பவங்களை பயன்படுத்தி மக்களிடமிருந்து பணத்தை சம்பாதிக்க எண்ணும் வழக்கறிஞர்களுக்கான மாபெரும் விளம்பர பலகைகள். நான் இதற்கு முன்பு இதுபோன்ற வெறிச்சோடி கிடக்கும் பல நகரங்களுக்கு சென்றிருந்தாலும் இந்த நகரம் மிகவும் தரம் தாழ்ந்து கிடப்பது போல் எனக்கு தோன்றியது. இருப்பினும் மறுநாள் காலை ஒரு வாடகை கார் ஓட்டுநரிடம் பேசிய போது, எனக்கு உதவ விரும்பும் நபர்களை எனக்கு அனுப்புமாறு நான் ஒவ்வொரு நாளும் தேவனிடம் கேட்கிறேன் என்று அவர் கூறினார். இது என் மனநிலையை பிரகாசமாக்கியது. மேலும் சூதாட்ட அடிமைகள், விபச்சாரிகள், உடைந்த குடும்பங்களில் இருப்பவர்கள் கண்ணீருடன் தங்கள் பிரச்சனைகளை என்னிடம் கூறுவார்கள். நான் காரை நிறுத்தி அவர்கள் சொல்வதைக் கேட்டு அவர்களுக்காக நான் ஜெபம் செய்வேன். இது என்னுடைய ஊழியம் என்று அவர் சொன்னார். அப்போஸ்தலனாகிய பவுல் நம்முடைய விழுந்து போன உலகத்திற்கு இயேசுவின் சிந்தையை குறித்து விவரித்த பிறகு கிறிஸ்துவின் விசுவாசிகளுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார்.
நாம் தேவனுடைய சித்தத்தை பின்தொடர்ந்து ஜீவ வசனத்தை பிடித்துக்கொண்டு கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற அனுபவத்திற்குள் கொண்டு வரப்படுகிறோம். அந்த வாடகை கார் ஓட்டுநரைப் போல இருளுக்குள் இயேசுவின் ஒளியை கொண்டு வருவோம். கிறிஸ்துவை விசுவாசிக்கும் ஒருவர் உலகை மாற்றுவதற்கு உண்மையாக வாழ வேண்டும் என்று வரலாற்றாசிரியர் கிறிஸ்டோபர் டாசன் கூறுகிறார். ஏனெனில் அந்த வாழ்க்கையில் தெய்வீக வாழ்வின் அனைத்து ரகசியங்களும் அடங்கியுள்ளன என்று கூறுகிறார். உலகின் இருண்ட இடங்களில் அவருடைய ஒளியை பிரகாசித்து கிறிஸ்துவின் சந்ததியாய் உண்மையாக வாழ நமக்கு அதிகாரம் அளிக்க கர்த்தருடைய ஆவியானவரிடம் கேட்போம். உலகத்தின் தீமையை பார்க்காமல் இன்று கிறிஸ்துவில் நீங்கள் எவ்வாறு கவனம் செலுத்த முடியும்? இன்று உங்கள் சுற்றுப்புறத்தில் அவருடைய ஒளியை நீங்கள் எவ்வாறு பிரகாசிக்க முடியும்? அன்பான இயேசுவே, என்னை இருளிலிருந்து வெளியே கொண்டு வரும் உலகத்தின் ஒளியாக இருப்பதற்காய் உமக்கு நன்றி.